சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். தொடர்ந்து மூன்றாம் பத்து நான்காம் திருமொழி முதல் பாசுரம். தலைகளும் தொங்கலும் தொங்கல்களும் தழைகளும் தொங்கல்களும் ததும்பி எங்கும் தன்னுமை எக்கம் மத்தளி தாழ் பீழி குழல்களும் கீதமும் ஆகி எங்கும் கோவிந்தன் வருகின்ற கூட்டம் கண்டு மலைகளோ வருகின்றது என்று சொல்லி மங்கைமார் சாலக வாசல் பற்றி நுழைவனர் நிற்பனர் ஆகி எங்கும் உள்ளம் விட்டு ஊன் மறந்து ஒளிந்தனரே. எவ்வளோ எவ்வளோ கையில் இருக்குன்னு பாருங்க கப் கண்ணன் கிட்ட. தலைகளும் தொங்கல்களும் ததும்பி எங்கும் தன்னுமை எக்கம் மத்தளி தாழ் பீழி குழல்களும் இல்லாம் குழல்களும் ஆயர்பாடியிலுள்ள பெண்கள் தலை தொங்கல் என்ற பீலிக்குடை எங்கும் நிறைந்து தன்னுமையும் எக்கமும் மத்தளியும் ஆகிய வாத்தியங்களையும் தாழ் பீலியும் பலவகை குழல்களும் பாட்டுகளும் எங்கும் நிறைய இவ்வாறு கண்ணன் எங்கும் நிறைய குழல்களும் கீதமும் பாட்டு சத்தம் குழல் குழல் ஊதுறது சத்தம் பாட்டு எங்கும் நிறைந்த இவ்வாறு கண்ணன் எங்கும் கோவிந்தன் வருகின்ற கூட்டம் கண்டு கண்ணன் கன்று மேய்த்து தன்னை ஒத்த ஆயிரம் பிள்ளைகளோடு கூட்டம் வன் கண்டு வருகின்ற கூட்டம் கண்டு, அவன் மட்டும் வரல, ஒத்த ஆயிரம் பிள்ளைகளோடு சேர்ந்து வருகின்ற கூட்டத்தை பார்த்து மேகத்தின் மலைகளோ வருகின்றது என்று சொல்லி, மேகத்தின் கூட்டம்தான் இங்கு வருகிறதோ என்று சொல்லி பலகணியை சென்று, இப்போதான் பால்கனின்னு சொல்கிறோம் இல்லையா, அது அப்போவே வந்துருச்சு போல இருக்கு அந்த வார்த்தை, பலகனி பால்கனி, பலகனியை சென்று கிட்டி அடைந்து மங்கையர்கள் ஆயர்பாடி பெண்கள் சாலக வாசல் பற்றி அந்த க சென்று பலகனியை சென்று கிட்டி கண்ணனிடம் உள்ள அளவு கடந்த காதலால் நுழைபவரும் பின் நுழைய முடியாமல் நிற்பவருமாகி நுழைவனர் நிற்பனர். இடம் இல்லை அங்கே, வெளியில பார்க்கறதுக்கு இடம் இல்லை அந்த வாசல் பக்கம் பால்கனியில. ஆ நுழைவர் நிற்பனராகி எங்கும் உள்ளம் விட்டு முடியாமல் நிற்பவருமாகி அவன் போகும் வழியிலெல்லாம் தம்முடைய நெஞ்சை அப்படியே ம மனசு அங்கேயே போயிடுச்சு. ஆள் மட்டும்தான் இங்கே நிற்கிறாங்க, ஆனால் மனசெல்லாம் எங்கே இருக்குது, நெஞ்செல்லாம் எங்கே இருக்குன்னா அங்கே கண்ணன் கண்ணனோட சேர்ந்துருச்சு. தொடர்ந்து போக விட்டு உணவையும் மறந்து விட்டார்கள், ஊன் மறந்து ஒளிந்தனரே. அவங்க சாப்பிடணுன்னு கூட அவங்க நினைக்கல. அந்த கண்ணனோட அழகை அவன் வருவதைக் கண்டு இந்த மங்கையர்கள் இந்த மாதிரி செய்கிறாங்க. பால்கனியில் நின்று அப்படி இப்படி நிற்கவும் முடியல, உள்ளே போக முடியல, வெளியில் வரவும் முடியல. அப்படி வந்து மனசெல்லாம் அப்படியே கண்ணனை நோக்கி போயிடுச்சு. அப்படியே ஊன் மறந்து ஒளிந்தனரே, ஊனையும் மறந்து விட்டார்கள். வள்ளி நுண் இதழ் அன்ன ஆடை கொண்டு வசை அற திருவரை விரித்து எடுத்து பள்ளினுண் பற்றாக உடைவாள் சாத்தி பனைக்கச்சு உந்தி பலதழை நடுவே முல்லை நல்நறு மலர் வேங்கை மலர் அணிந்து பல் ஆயர் குலாம் நடுவே எல்லியம் போதாக பிள்ளை வரும் எதிர் நின்று அங்கு இளவலை இளவன்மினே. வள்ளி நுண் இதழ் அன்ன நடை கொண் அன்ன ஆடை கொண்டு வசை அறத் திருவரை விரித்து எடுத்து, எப்படின்னா பீலிக்குடைகள் பிடிக்குமாறு தன்னேர் ஆயிரம் பிள்ளைகள் தன்னை சுற்றி இருக்க அவர்களின் நடுவே கண்ணன். எத்தனையோ பேர் இருக்காங்க, பல ஆயிரம் பிள்ளைகள். தன்னேர் ஆயிரம், ஏற்கனவே அந்த மாதிரி ஒரு பாசுரம் பார்த்திருக்கோம். தன்னேர் ஆயிரம், ஆயிரம் பிள்ளைகளோடு கண்ணன் நடுவில் இருக்கின்றான். மெல்லிய ஆடை, வள்ளி நுண் இதழ், கற்பக கொடி போன்ற நுட்பமான இதழை உடைய மெல்லிய அன்ன ஆடை, மெல்லிய ஆடை ஆடை கட்டியும் வசை அற திருவரை சுருக்கமில்லாமல் சுருக்கமின்றி பிரித்து விரித்து எடுத்து திருவரை ஒழுங்காக இடுப்பில் கொண்டு என்ன பண்றாங்க, பிரித்து உடுத்தி பிரி விரித்து எடுத்து பள்ளி நுண் பற்றாக, பள்ளி எப்படி செவுத்துல ஒட்டிட்டு இருக்குமோ அதுபோல பற்றாக உடைவாள் அந்த இடுப்புலே வாளை வைத்து சா வாள் சாத்தி பனைக்கச்சு உந்தி அதன் மேல் கச்சை கட்டி பலதழை நடுவே அந்த தலைகள் எல்லாம் அந்த அந்த தலையில் நெடுந்த மாலையை அணிந்து கொண்டு வேங்கை மலர் குன்று முல்லை நல் நறுமலர் வேங்கை முல்லை நல் நறுமலர் வேங்கை மலர்கள் அணிந்து முல்லை வாசனை நிரம்பிய முல்லை நல் நறுமலர் முல்லைப்பூ வாசனையுடைய அந்த முல்லை மலர் வேங்கை மலர் வாடா மலர்னு சொல்றோம் இல்லையா, வேங்கை மலர் அணிந்து கொண்டு மாலையாக அணிந்து கொண்டு பல் ஆயர் குலாம் நடுவே அணிந்து அந்தியம் பொழுதில் எல்லையில் எல்லியம் போதாக தொடுத்த மாலையை அணிந்து அந்தியம் பொழுது பொழுது ஆகிவிட்டபடியால் அவன் திரும்பி வருகின்றான். நீங்கள் வர் அவன் வருமிடத்தில் நின்று அவனை கண்டால் பிள்ளை வரும், அவன் கண்ணன் வரும் ஈவினிங், அதாவது சாயங்காலம் எல்லியம் போது அந்தியம் பொழுதில் அவன் திரும்பி வருவான். எதிர் நின்று அங்கு இள இனவலை இளவன் மினே, எப்படி சுருக்கமாக சொல்லிட்டான். எதிர் நின்று அங்கு இனவலை இளவன் மினே, இளைத்து அவனை சேராமையால் உடம்பு இளைத்து அவனை சேராமையால் உடம்பு இளைத்து போக உங்கள் கைவளையும் கழன்றுவிடும். அங்கு போகாமல் இருப்பதே, அவனை பார்க்காமல் இருப்பதே நல்லது என்று மற்ற பெண்களை நோக்கி ஒரு தாய் ஒருத்தி இன்னொருத்தி ஒரு ஒருவருக்கு ஒருவர் சொல்லி போ சொல்லுவோம் இல்லையா, ஏ அங்கே போகாதடி, கண்ணன் வந்திருக்கிறான், அவனை பார்த்தோன்னு வச்சுக்கோ ஏன் இன்னும் நம்ம மனசெல்லாம் நொந்து போயிடும், நம்ம கைவளையெல்லாம் என்னாகும் விழுந்துரும், அந்த அளவுக்கு நம்ம நொந்து போயிடுவோம், வேண்டாம், அதுக்கு இங்கேயே இருக்கிறது தான் பெட்டராக இருக்குது அப்படின்னு நம்ம இங்கேயே இருந்துடலாம், அவனை போய் பார்க்க வேண்டாம், அந்த அளவுக்கு காதல் இருக்குது அவங்க அவங்க கூட கண்ணனுடைய காதல் காதல் கொண்டு இருக்கிறார்கள் ஆயர்பாடி பெண்கள் என்று சொல்கிறார். சுரிகையும் தெரிவில்லும் செண்டு கோலும் மேலாடையும் தோழன்மார் கொண்டோட ஒரு கையால் ஒருவன் தன் தோளை ஊன்றி ஆனிரை இனம் மீளக் குறித்த சங்கம் வருகையில் வாடிய பிள்ளை கண்ணன் மஞ்சளும் மேனியும் வடிவும் கண்டால் அருகே நின்றால் என் பெண் நோக்கிக் கண்டால் அது கண்டு இவ்வூர் புணர்க்கின்றதே. வம்புழுக்கிறது தானே வேலை, பொம்பளைங்களுக்கு என்ன வேலை இருக்குது, அந்த காலத்திலேயே அப்படிதான் இருந்திருக்கு. சுரிகையும் தெரிவில்லும் செண்டு கோலும் ஒத்த பருவமுடைய தன் தோழர்கள், தோழர்களுடன் தான் கண்ணன் மட்டும் இல்லை, எல்லாரும் சேர்ந்திருக்காங்க, தோழர்களுடன் இருக்கிறார். அவனுக்காக வேண்டியதையெல்லாம் கொடுப்பதற்காக ஒருத்தர் ஒருத்தர் தோழர், உயிர் தோழர்கள் என்ன பண்றாங்க, சுரிகை சுண்டு வில், சுண்டு வில்லையும் உடையால், சுரி சுரிகை மீன்ஸ் உடை வாள், உடையில் இருக்கும் வாள், சுண்டுவில் ஒரு வகை கோல், கோல்னா செண்டு, பூச்செண்டு, பூச்செண்டு கொண்ட ஒரு கோல், கோல்னாக்கா குச்சி, ஒரு ஒரு வகை கோல், மேலாடை முதலியவற்றை, மேலாடையும் மேல் சாத்தை, மேலே ஒரு துண்டு போட்டுக்குவோம் இல்லையா, அது மாதிரி மேலாடையும் தோழர்மார் கொண்டு ஓட, அவர்கள் கொண்டு எடுத்துக்கொண்டு ஓடி வர, ஒரு கையில் ஒருவனது தோளை பற்றி கொண்டு, ஒரு தோழனது ப கையை பற்றி கொண்டு, மற்றொரு கையில் பசுக்களின் கூட்டம் எங்க என்ன ஆகும், அங்கங்கே அங் அப்படி இப்படி திரிஞ்சிட்டு இருக்குமே, வரும்படி அவனோட சேர்ந்து வரணுங்கிறதுக்காக ஊதின சங்கை பிடித்து கொண்டு, சங்க கு மீள குறித்த ஆணிரை இனம் மீள குறித்த, அப்படி இப்படி போயிடாம இருக்கிறதுக்காக என்ன பண்றார், சங்கு ஊதுறார். ஊதிய சங்கை பிடித்து கொண்டு கண்ணன் வரும்போது அவன் எப்படி இருப்பான், காலையில போனவன் சாயங்காலம் வர்றான்னா நொந்து போயிருப்பான், வாடி வருவான். வருகையில் வாடிய பிள்ளை கண்ணன் வருவான், வாடி இருக்கின்றான். அவன் திருமேனியில் மஞ்சள் பூசப்பட்டுள்ளது. மஞ்சள் மஞ்சளும் மேனியும் வடிவும் கண்டால், அழகுள்ளதாக அவன் மண் வடிவும் கண்டால், அக் அக்கண்ணன் கண்களின் அங் அங்கங்களை உடம்பெல்லாம் எப்படி இருக்கான், அழகா இருக்கான், அப்படியே அழகு பொருந்தி இருக்கான். அருகே நின்றால் என் பிள்ளை அவனை உற்று பார்த்தாள். ஒரு தாய்மார் சொல்றார், அருகே நின்றால் என் பெண் நோக்கி கண்டாள். சாதாரணமாவே கண்ணன் அழகு, கண்ணனுக்கு அடிபணிதாத கா கண்ணனிடம் காதல் கொண்டவர்கள் சொல்லவே வேண்டாம். அருகே நின்றால் என் பெண், சாதாரணமாக பார்க்கறதுக்கும் வாண்டட்லி நம்ம ஒரு பொருள் மேலே ஆசைப்படுறோம், எந்த அளவுக்கு அதை பார்க்குறோன்னு ஆசை. அதை பார்க்கும்போதே தெரியும், அந்த கண்ணை பார்த்தாலே தெரியும், அப்போ ஆஹா இவளுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு. எந்த பொருளை அடுத்தாலும் கண்ணனை பார்த்தாலும் அப்படி பார்க்கிறாள். அவன் பார்த்ததை இந்த ஊர் ஆசையாலே வேறு விதமான அர்த்தம் கொண்டு அவனை பார்த்தால் என்று கதை கட்டி விடுவார்கள். புணர்க்கின்ற அது கண்டு இவ்வூர் மக்கள் வம்பு இழுக்க வேண்டாமா, ஊர்கன்று புணர்க்கின்றதே. அவனை உற்று பார்த்தால் பெண் பிள்ளை என்னுடைய யாரோ ஒரு பொண்ணு பார்க்கிறா, அப்படி அவள் நோக்கியதை பார்த்து இந்த ஊர் அவனிடம் ஆசையாலே பார்த்தாள் என்று கதை கட்டி விடுறது, வம்பு இழுக்கிறது என்று ஒரு தாய் கூறுவதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்த அத்தியாயம். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.